உங்ககிட்ட பணம் இருக்கும் பொழுது உங்களுக்கு உள்ள அந்த நட்புகளும் உறவுகளும் வந்து பார்த்தோன்னா பணம் இல்லாத போது அப்படியே பிரியறது உங்களுக்கு அந்த kethu பகவான் படம் போட்டு காட்டுவார். நம்மளுடைய சுற்றி உள்ள சொந்தங்கள் நண்பர்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தென்பட்டுச்சு. mesham தான் வந்து பார்த்தோன்னா தலை, வயது சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து simmam. இந்த மூலத்திலிருந்து மீனம் வரைக்கும் உள்ள வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வ குற்றங்கள்.
ஸோ அஸ்வினியில பிறந்த எல்லாருக்குமே குறை இருக்குமா? மகம் நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருக்குமே திருமணமாகாமலோ இல்லை திருமணமாயிருந்தா டிவோர்ஸோ இல்லை குழந்தை பாக்கியமோ தடைப்படுமா? அதே மாதிரி மூலத்துக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குமா?
ஸோ இந்த முக்கியமான கிரகமே வந்து பார்த்தோன்னா மக நட்சத்திரத்தில் உட்காந்துச்சுன்னா உங்களுக்கு குழந்தையும் இல்லை, கல்யாணமும் இல்லை.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம திருவருள் சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாக நம்மளுடைய தேடல்களுக்கு நிறைய தெளிவுகளும் தீர்வுகளும் கிடைச்சிக்கிட்டு வருது. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க jothidar naveen அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெயர்ச்சிகள், கிரக பெயர்ச்சிகள் வந்துட்டு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை வந்துட்டு பயங்கரமா புரட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவங்க திடீர்னு சரிஞ்சிருவாங்க, சரிவுல இருக்கிறவங்க திடீர்னு உச்சத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்ததா கிரகங்கள் பெயர்ச்சி. குறிப்பாக இந்த raagu kethu, முக்கியமா நான் கேட்க போறது என்னன்னா அந்த kethu, அது கொடுப்பவன் raagu கெடுப்பவன் kethu அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு kethu பகவான் பத்தி நாங்க தெரியாத விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
thiruvarul நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய நேம் naveenraj. கிரகத்தில் வலிமையான kiragam kethu பகவான். kethu பகவானை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த raagu kethu பயிற்சிலாம் வந்து பார்த்தோன்னா தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. தனி மனிதனுடைய ஜனனகால ஜாதகமே முதல்ல வலிமையாக பேசும்.
ம்
இந்த கிரக பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரக பயிற்சியில் சனி மட்டுமே அதிக தாக்கத்தை கொடுக்கும். ஏன்னா வந்து இந்த அஷ்டம சனி ஜென்ம சனி மட்டும்தான் அதிக தாக்கத்தை கொடுக்கும்.
ஆமா,
இந்த raagu kethu பயிற்சிக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. ஆனால் அந்த kethu பகவானுடைய தசாபுத்தியோ தச அந்த kethu பகவானுடைய நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்ததுன்னா அதிக தாக்கத்தை உருவாக்குதுன்றது என்னுடைய ஆய்வில் வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ நான் அதை பற்றி வந்து ஷேர் பண்ணுறேன்.
இதுல வந்து kethu பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஞானக்காரகன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவா பொதுவாகவே ஒரு ஞானம் கிடைக்கும் கேதுவம்னாலே. எதுவுமே தேவையில்ல, கோடி கோடியா பணம் வந்தாலும் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு கொண்டு போயிடுமாமே.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்
உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து அறுபது வரை ரஜினி படத்தை கூட எடுத்துக்கலாம்.
ம்
எப்படின்னா அதாவது கேதுன்றது வந்து முதல்ல எடுத்ததுமே வந்து பார்த்தோன்னா ஒரு மனுஷனுக்கு இந்த கடன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மன உளைச்சல், மன சஞ்சலம், பிரிவுகள், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா முதன்மையாக வகிக்கிற கிரகம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா kethu தான். ஏன்னா kethu வந்து பார்த்தோன்னா ஒரு நீர்த்து போயிடும். அது இருக்க பாவமே வந்து பார்த்தோன்னா நீர்த்து போயிடும்.
ம்.
ஸோ பொதுவாக வந்து பார்த்தோன்னா கர்ம பரிகாரங்கள், அதாவது அந்த கர்ம பிரச்சனைகளை அதிக வலிமையாக கொடுக்கறதுல kethu பகவான் வந்து முதன்மையாக இருக்காது. இது வந்து மறுக்கவே முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அதாவது எல்லா கஷ்டங்களையும் கொடுத்துட்டு எல்லா பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பற்றற்ற நிலைமையை கொடுக்கறது தான் kethu பகவான்.
ம்.
அதாவது பணம்னா என்ன, உறவுகள்னா என்ன, சுற்றி உள்ள மனுஷங்களாம் யாரு, கடைசியில் வந்து இறைவனுடைய நிலையை எண்ணி கடைசியில் பிறவா நிலையை அடையிறதுக்கெல்லாம் யோசிப்பாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த kethu பகவானுடைய காரகத்துவத்தில் உள்ளவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞானிகள், சித்தர்கள், இந்த சாதுக்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா kethu பகவான். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு எல்லா பற்று பற்று பற்றறுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே கதின்னு சொல்லிட்டு அடுத்த நிலைக்கு போகக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த kethu பகவானுடைய ஆதிக்கத்தில் உள்ளவங்க. ஆனால் இவங்க அந்த kethu பகவான்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனி மனித ஜாதகத்தில் ஏற்படுற தாக்கம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தாக்கம். ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தோன்னா astrology க்குள்ளே என்ட்ரு ஆகுறேன். அப்போ வந்து எனக்கு kethu தசை ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. ம்.
சடன்லி ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பார்த்தோன்னா ஃபினான்ஷியல் கிரைசிஸ் ஏற்படுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நிறைய ஜோதிடர்களை போய் பார்க்குறேன். பார்க்கும்பொழுது ஒருத்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதனால் கடனாச்சு, எ எந்த காரணத்துக்காக ஆச்சு, இதுக்கான தீர்வுகள் எனக்கு யாரும் கொடுக்கல. ஸோ நான் தேடி தேடி பார்த்துட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 வருஷம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல். ஸோ kethu பகவானுடைய காரகத்துவம் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அதே தான்.
ம். ஆமா.
அந்த முதல்ல கடன், அதுக்கப்புறம் மன உளைச்சல், அதுக்கப்புறம் பிரிவுகள். உங்ககிட்ட பணம் இருக்கும் பொழுது உங்களுக்கு உள்ள அந்த நட்புகளும் உறவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லாத போது அப்படியே பிரியறதை உங்களுக்கு அந்த kethu பகவான் படம் போட்டு காட்டுவார். இதுதான் kethu பகவானுடைய தனித்துவமான ஒரு விஷயம்.
ம்.
அப்போ இந்த kethu பகவான் மனிதனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்குலாம் வந்து பார்த்தோன்னா விளையாடுறாரு, எந்த அளவுக்குலாம் அவர் தாக்கத்தை கொடுக்குறாருன்றதை வந்து பார்த்தோன்னா ஆய்வு செய்யறதுக்காக தான் நான் ஜோதிடத்துக்குள்ளேயே வந்தேன். ஆக்சுவலாக அது வந்து ஜோதிடத்தை வந்து உடனேலாம் வந்து நம்ம வந்து க படித்து முடித்து படிக்கிற விஷயம் இது கிடையாது.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா ப முப்பது நாற்பது வருஷம் படிச்சுட்டு இருக்கவங்களும் இன்னும் வந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
ஸோ நம்ம நான் ஆக்சுவலாக என்னுடைய ஃபேஸ்புக்லேயே வந்து கூட என்னுடைய பயோகிராஃபிலேயே கூட நான் எல்கேஜி ஸ்டூடெண்ட் தான் போட்டிருப்பேன்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அப்போ இதில் வந்து படிக்கிறதுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. அதில் காலபுருஷ தத்துவத்தில் முதல் நட்சத்திரம் நட்சத்திரமாக ஏன் அஸ்வினியை வச்சாங்கன்றதான் என்னுடைய முதல் கேள்வி. அப்போ நம்மளே ஆய்வு செஞ்சுக்கலாம், நம்ம எதுக்கு ஜோதிடர்கிட்ட போயிட்டு கேட்டுக்கிட்டு நம்ம வந்து நம்ம பலன் வந்து பார்த்தோன்னா நம்மளே ஆய்வு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில மூல நூல்கள், ஜோதிடர்களுடைய ஆசிரியர்களுடைய நூல் நூல்லாம் வாங்கிட்டு ஸோ அவங்களுடைய ஒரு சில வீடியோ கண்டென்ட்டு கட்டுரைகள்லாம் படித்து ஆய்வு செஞ்சு நம்மளுடைய சுற்றி உள்ள சொந்தங்கள் நண்பர்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தென்பட்டுச்சு. பர்டிகுலராக வந்து பார்த்தோன்னா இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் இருந்தால் மட்டும் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துது.
ம்.
உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக நட்சத்திரத்தில் ஒரு சுக்கிர பகவான் இருக்காது அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. அப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்னா டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க, இல்லைன்னா மனைவி இறந்துதாங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஒரு நூறு ஜாதகம் கிட்ட நான் எடுத்து பார்க்குறேன், அந்த மக நட்சத்திரத்துல மட்டுமே இத்தனை கிரகம் இருந்ததுன்னா அத்தனை துர்மரணம் ஏற்பட்டு இருக்குன்றதை வந்து பார்த்தோன்னா என்னால் வந்து பயம் வந்துடுச்சு.
ம்.
என்னடா இது இவ்வளோ
எப்படி மகம் நட்சத்திரத்துல சுக்கிரன் ஆதிக்கமா?
மக நட்சத்திரத்துல கிரகங்கள் எந்த கிரகங்கள் உட்காந்துட்டு இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுது. அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த கர்ம வழியா வந்து பார்த்தோன்னா உள்ள பாவங்களை வந்து இழுத்துது.
ம். அப்ப ஜெயலலிதா அம்மையாரது கூட simmam மகம்.
அவங்களுக்கு வந்து மக நட்சத்திரம், அதாவது ச சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், மகம் வந்து ஜெகமாலம்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்களுடைய ஜாதகம் வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல உயர்நிலை ஜாதகம், பௌர்ணமி யோகா அமைப்புலாம் இருக்குது.
ம்.
ஆனால் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அவங்களுக்கும் குடும்ப வாழ்வுன்றதுல வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு குறை இருக்குது.
ம்.
அந்த கேதுன்னாலே ஒரு குறை இல்லாமல் இருக்காது.
ம். ஓகே. ம்.
அப்போது நான் இதை பற்றி தேடிட்டு இருக்கும்போது இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தை பற்றி தேடும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்டு கிடச்சிது. பொன்னையா சுவாமிகள், வாசியோகி பொன்னையா சுவாமிகளுடைய பதிவு கிடச்சிது. ஸோ அந்த அந்த ஐயாவுடைய ஆராய்ச்சிப்படி அவர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை பற்றி ஆய்வு செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய மகான். அவருடைய பதிவு பார்த்ததுமே எனக்கு ஒரு இன்னும் கூஸ் பம்ப்ஸ் ஆகிடுச்சு.
ஓகே. ம்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இதை வந்து ஆய்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நம்மளுடைய மனித உடல்ல உள்ள ஒவ்வொரு ஆர்கன்ஸுக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும்.
ம்.
அதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல பித்தப்பை, பித்தப்பைன்றது வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். அதுக்கப்புறம் உள்ள பூத நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரைப்பை. அப்போ ஒரு மனிதனுக்கு செரிமான கோளாறு பிரச்சனை இருந்தது அப்படின்னா எடுத்ததுமே டைரக்டா வந்து பார்த்தோன்னா மாஸ்டிபேஷன் தான் வரும்.
ம்.
ம மலச்சிக்கல்ல தான் வந்து பார்த்தோன்னா பிரச்சனை வரும்.
மலச்சிக்கல். ஆமா.
அங்கதான் வந்து பார்த்தோன்னா மூல நட்சத்திரத்தை வச்சிருக்காங்க.
ம்.
மலச்சிக்கல் பிரச்சனை அதிகமாயிடுச்சு அப்படின்னா டைரக்டா வந்து பார்த்தோன்னா மூளையை தான் பாதிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை மேஷத்தில் வச்சிருக்காங்க.
ம்.
அதாவது mesham தான் வந்து பார்த்தோன்னா தலை, வயது சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து simmam. அப்போ தனுசுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டிபேஷன், அதாவது மூல துவாரம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மூல துவாரத்துக்கும் வந்து பார்த்தோன்னா காரகத்துவம் kethu பகவான் தான். அப்போ சயின்டிஃபிக்காக அது வந்து ரொம்ப ஆய்வு செஞ்சதுனால எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக இன்னும் எனக்கு வந்து நிறைய ரெஃபரன்ஸ் கிடைச்சதுனால நிறைய ஜாதகத்தை வச்சு ஆய்வு செய்யும் போது அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுது.
ம்.
அப்போது இதுக்கு விடை என்ன, அதாவது இதுக்கு வந்து பரிகாரம் தான் என்ன? இப்போது வந்து எல்லாருமே பாவம் செய்கிறோம். ஜோதி அதாவது ஆக்சுவலாக இப்போ உள்ள ஜோதிடர்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் கரெக்டாக பலன் சொல்லிட்டேன் அப்படின்றதோட அவங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நான் சொன்னேன் உங்களுக்கு கல்யாணம் நடந்தது, நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த பொசிஷனுக்கு போவாங்க, நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அப்படின்னு தான் எல்லாம் சொல்கிறாங்களே தவிர, மனிதனுடைய அவன் எதனால இந்த பிரச்சனையாச்சு, நல்லா இருக்கவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இல்லாதவங்க அவங்க இப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு பார்த்தீங்களா.
ம்.
அப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜோதிடத்தில் தர்ம திரிகோணம்னு சொல்கிறாங்க. அதாவது காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமும் அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் தர்ம திரிகோண இடம்ன்றாங்க.
ஓகே.
அதாவது ஒரு ஜாதகத்துல நார்மலாக ஒரு ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணாதிபதிகளுடைய வலிமையை பொறுத்து தான் அந்த ஜாதகனுடைய ஒரு பொருளாதாரமோ சகல ஐஸ்வர்யங்களோ எல்லாம் கிடைக்கும்.
ம்.
இது வந்து பொதுவான விதி. லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி நல்லா இருக்கணும், பாக்கியஸ்தானத்துக்கான அதிபதி நல்லா இருக்கணும். இது வந்து பொதுவான விதி.
ம்.
அப்போ காலபுருஷனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல ஏன் kethu நட்சத்திரத்தை வச்சாங்க அப்படின்னா, இந்த மூணு பாவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூணு பாவம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மேஷத்துல இருந்து கடக வரைக்கும், மேஷத்துல இருந்து கடக வரைக்கும் வந்து பார்த்தோம்னா செய்வினை குற்றம், வினை குற்றம்னு சொல்றாங்க. சிம்மத்துல இருந்து விருச்சகம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்துல, அதாவது பித்திருக்களுடைய பாவங்கள், பித்திருக்கள் செஞ்ச பித்திருக்கள் வந்து சில பேர் வந்து பார்த்தோன்னா சூசைட் பண்ணியிருப்பாங்க, துர்மணம் துர்மரணம் அடைஞ்சிருப்பாங்க, சாந்தி அடையாமல் இருப்பாங்க.
ஆ ம். ம்.
ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த பாவங்கள் காட்டும். இந்த மூலத்திலேருந்து மீனம் வரைக்கும் உள்ள வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெய்வ குற்றங்கள், அதாவது அந்த மனுஷனுடைய ஆதி மூலம் தாத்தாவுக்கு தாத்தா எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனதுன்னு தெரியாது, அங்கேருந்து இது வரைக்கும் உள்ள தெய்வ குற்றங்கள். அதாவது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தெய்வ குற்றம் அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அதை அப்படியே அதுக்குள்ளே அவங்க இறந்துருப்பாங்க.
ஓகே.
அந்த தெய்வ குற்றம் வந்து ஒரு சாபம் விட்டாங்கன்னா அது வந்து குழந்தை வழி வழியாக வழி வழியாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற குழந்தைகள்லாம் வந்து அந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும்.
அது அஸ்வினி, மகம், மூலம் இது சொன்னீங்க. ஏதாவது ஒரு குறை இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப வந்து அஸ்வினியில பிறந்திருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒரு குறை அப்படின்னா, இப்போ நானுமே பார்த்திருக்கேன் நிறைய மேஷ ராசி அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு நல்லா ஒரு குழந்தை குட்டி வீடு வாசல் கல்யாணம் அது நல்லா தான் செட்டில் ஆனவங்களும் இருக்காங்கல்ல. ஸோ அஸ்வினியில பிறந்த எல்லாருக்குமே குறை இருக்குமா? மகம் நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருக்குமே திருமணமாகாமலோ இல்லை திருமணமாயிருந்தா டிவோர்ஸோ இல்லை குழந்தை பாக்கியமோ தடைப்படுமா? அதே மாதிரி மூலத்துக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குமா?
அதாவது நல்ல கேள்வி. அதாவது அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்துல சந்திர பகவான் இருக்கிறது தான் நீங்க சொல்றீங்க.
ம்.
அதாவது ம அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் ஆக்சுவலா அந்த நட்சத்திரத்துல மற்ற கிரகங்கள் நின்னாலே பெரிய பிரச்சனை ஏற்படுத்துது. சந்திரனோட மற்ற கிரகங்கள் இந்த சனி பகவான்லாம் மக நட்சத்திரத்துல இருந்தா அது வந்து பெரிய ஒரு பித்துக்களுடைய க பிரச்சனையை வந்து காட்டுது.
ம்.
அது வந்து அந்த குழந்தைகள் ஒரு சில குழந்தை பிறந்ததுலேருந்தே பிறந்த உடனே வந்து பார்த்தோன்னா உடம்பு சரியில்லாமல் இறந்து போகிறது, இந்த சூசைட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த பாவங்கள் வந்து சுட்டி காட்டுது.
ஆமா. ம்.
ஓகேங்களா? அதே போல் மூல நட்சத்திரன்றது வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் ஒரு kiragam வந்து இருக்குது அப்படின்னாலே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மூல நட்சத்திரத்தில் ஒரு raagu பகவான் இருக்காது அப்படின்னாலே அவங்களுடைய தாத்தா வழியில் யாராவது குல கோயில் வச்சு நடத்தியிருப்பாங்க, அந்த கோயில் சொத்தை வந்து அபகரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து தெய்வ குற்றங்கள்லாம் பண்ணால் அது வந்து அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வம்சத்துலேயும் அந்த அதே பலன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நடக்குது.
ம்.
அதே நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே நட்சத்திரத்துல ஒரு சில முக்கியமான கிரகங்கள், அதாவது குழந்தைக்கான kiragam குரு பகவான், கல்யாணத்துக்கான kiragam சுக்கிரன், களத்திர காரகன், குழந்தைக்கான காரகன் வந்து குரு பகவான்.
ம்.
ஸோ இந்த முக்கியமான கிரகமே வந்து பார்த்தோன்னா மக நட்சத்திரத்தில் உட்காந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தையும் இல்லை, கல்யாணமும் இல்லை. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாயிடுதுல்ல.
ம்.
இப்போ இதுக்கு தீர்வு அப்படின்னா பரிகாரம் வந்து இருக்கு.
அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரமே ரொம்பவுமே பாவப்பட்ட பிறவிகளா? நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஐயோ பாவமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அப்படி அப்படிலாம் சொல்ல முடியாது. பாவப்பட்ட நட்சத்திரம்னு சொல்ல முடியாது. இது வந்து கிரகங்கள் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு காரகத்துவத்தை நம்மளுடைய கடவுள் பரம்பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுபடி வந்து பார்த்தோன்னா இந்த நட்சத்திரம் நல்ல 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 நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா குறை சொல்லலை.
ம்.
ஆக்சுவலாக ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலை செய்ய தான் கட்டுப்பட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கேதுவுடைய வேலை என்னவோ அந்த வேலையை தான் அவர் செய்வார். சனி பகவானுடைய வேலை எதுவோ அதுதான் அவர் செய்வார். இப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சனி பகவான்ன்றது ஆயுள் காரகன், கர்ம காரகன் சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ லக்னத்துல ஒருத்தர் இருக்காரு. மேஷ லக்னம் கும்பராசின்னு வச்சிங்க. மகரத்துல இருந்து செவ்வாய் வந்து லக்னத்தை பார்க்குறாரு.
ம்.
மேஷத்துல லக்னத்திலேயே சனி உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு அடிப்படை ஜோதிடம் தெரியாத ஒருவர் என்ன பண்றாரு, நம்ம வந்து கும்பராசி, அது நார்மலாக வந்து பார்த்தோன்னா சோசியல் மீடியாவில் பேப்பர்லலாம் பார்க்கும்போது நம்ம கும்பராசின்னா சனி பகவான் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓகே நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா திடீர் வேலை இழப்பு ஏதாவது பிரச்சனை வராமல் இருந்ததுன்னா அப்போ தான் எல்லாம் ஜோதிடம் பார்க்க வருவாங்க.
ஆமா. ஆமா.
அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல ஜோதிடர்களை போய் அணுகாம இவங்களே வந்து கும்பராசி அப்போ சனி பகவான் தான்.
ம்.
அவங்களுக்கு மேஷ லக்னன்றதே உங்க சில பேருக்கு தெரியும். லக்னம் என்னன்றதே நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
லக்னன்றது உடல், ராசின்றது வந்து பார்த்தோன்னா சுற்றம். ஓகேங்களா?
ராசியை பார்க்கணுமா லக்னம் வச்சு கணிக்கணுமா?
லக்னம் தான் நமக்கு உயிர். லக்னத்தை தான் நம்ம வந்து பார்க்கணும்.
ஓகே. அப்ப ஜாதகம் கணிக்கும் போது லக்னம் வச்சுதான் கணிப்பீங்களா?
லக்னத்தை வச்சு தான் எல்லா பலனும் நடந்த லக்ன புள்ளி தான் வந்து மெயின் முக்கியமானதே லக்ன புள்ளி தான்.
இப்போ ஒருத்தருக்கு மேஷ ராசி இருக்கு, சிம்ம லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்களுக்கு ஏழரை சனியா அஷ்டமத்து சனியா?
இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இப்போதான் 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 நட அதுதான் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா.
லக்னம் தானே பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன்.
அதாவது இந்த கோச்சாரத்துல அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா என் எனக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சு வருஷத்துல நான் ஆய் ஆய்வு செஞ்சதுல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் வந்து அதுவும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி.
ஓகே.
ஏழரை சனினாலே நிறைய பேர் பயந்துதாங்க.
ம்.
பயமே அது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன்ல வந்து பார்த்தோன்னா ஏழரை சனி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயந்து அவங்களே வந்து பார்த்தோன்னா அந்த பலன் வந்து வாங்கிக்கிறாங்க, உள் வாங்கிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் பலன் தான் அதிகமாக நடக்குது. ஏழரை சனிலலாம் நான் வந்து நிறைய வளர்ச்சிலாம் நடந்திருக்கு. அதாவது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியே வந்து பார்த்தோன்னா ஏழரை சனியில தான் வந்து பிஎம் ஆயிருக்காரு. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அச்சீவ் பண்ணுது. ஏன் என்னுடைய முதல் குருநாதர் பைலட்டு அஸ்ட்ராலஜர் கணேஷ் மன்றாதின்னு சொல்லிட்டு என்னுடைய முதல் குருநாதர்.
ம்.
அவர் நான் முதல் முதல்ல சந்திக்கும் போது தான் எனக்கு இந்த astrology பற்றியே அந்த ஒரு படிக்கணும், astrology இது மாதிரி நம்ம கணிக்கிறோம்.
சொன்னாரு. ம்.
ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக விக்கெட் விழுற டைம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
ஸோ அதை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா விக் ப்ரிடிக்ஷன் பண்ணும்பொழுது முன்னாடியே ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நிமிஷத்தில் விக்கெட் விழுன்னு சொல்லும்போது நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு இன்னும் ஜோதிடத்தில் என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள ஆய்வு செய்ய போகிறேன். ஸோ அப்படி ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய உங்களுக்கு உள்ளே போக போக நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.